வணக்கம், என் பேர் மோனிஷ் பாபு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஒதித்தூர் பஞ்சாயத்து ரஜாபுரம் என்ற கிராமத்துலேருந்து இந்த சோலார் இன்ஸ்டாலேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. நான் கேடெக்கை வந்து பார்த்தது வந்து இந்த ஃபேஸ்புக்கோட ரீல்ஸில் ப நான் ரொம்ப நாளாக வேறு வேறு சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கேடெக்கோட ரீல்ஸ் வந்துச்சு. அவங்கள வச்சு நான் காண்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களோட வேறு வேறு இன்ஸ்டாலேஷன்ஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து சஜஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணி ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் நான் ப்ரொசீட் பண்ணேன். நான் இப்போது எங்கள் போரில் வந்து இப்போது நானூற்றி எண்பது அடிக்கு பிளான் கொட்டேஷன் கொடுத்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாலேஷனில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், இவங்க வந்து ஒர்க் பண்ணி இவங்களோட கம்யூனிகேஷன் ஆகட்டும், என்னென்ன இருக்குதோ எல்லாம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணதில் நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். Thanks KayTech team. இவங்க யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் பேசிக்கலாக நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஸோ அதனால் என்னால் ட்ரஸ்ட் வர்த்தியாக சொல்ல முடியும் இவங்க நல்ல மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்றது என்னோடய சஜஷன். எல்லா விவசாயிகளும் சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுங்கள், கரண்ட்டை சேவ் பண்ணுங்கள், நேச்சுரலாக ஜென்ரேட் ஆகிற கரண்ட்டை யூஸ் பண்ணி அக்ரிகல்ச்சர் பண்ணுங்கள். Thank you.